ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமே பிக் பாஸ்னால ரெண்டு டீமா பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு டீம் பிக் பாஸா, பிக் பாஸ் பார்க்காம என்னால இருக்கவே முடியாதுன்னு சொல்ற டீம். இன்னொரு டீம் பிக் பாஸா, அதெல்லாம் மனுஷன் பாப்பானு சொல்ற இன்னொரு டீம். பிக் பாஸ் பத்தி ஒரு நாளுக்கு ஒரு 3 வீடியோ வரும், நூற்றுக்கணக்கான Facebook, Twitter post வரும், அதுக்கும் அதிகமான அளவுல மீம்ஸ்லாம் வரும். பிக் பாஸ் நான் பார்ப்பேன்ப்பா அப்படின்னு சொல்றது ஒரு ட்ரெண்டு, பிக் பாஸ்லாம் நான் பார்க்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்றது இன்னொரு ட்ரெண்டு. இந்த பிக் பாஸ்லாம் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்களாம் ரொம்ப அறிவாளி அப்படின்னு நம்பப்படுது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் உண்மை இருக்கு. கம்யூன் அப்படின்ற வாழ்க்கை முறையும் சைக்காலஜியும் நம்ம பிக் பாஸோட ஒப்பிடுறது ரொம்ப அப்பட்டமான ஒரு விஷயம். ஆனா அதே நேரத்துல நம்ம சமுதாயத்துல நடக்கிற நிறைய விஷயங்கள் பிக் பாஸுக்கும் ஈடா இருக்கு, பிக் பாஸ்லயும் நடக்குது அப்படின்றத நம்ம கணக்குல எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். எப்பவுமே அடுத்தவங்க வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல மனுஷங்களுக்கு ஜாஸ்தி ஆர்வம். 30 வருஷத்துக்கு முன்னாடி ஈவினிங் டைம்ல பெண்கள் என்னெல்லாம் பண்ணுவாங்க தெரியுமா? திண்ணையில இல்லைன்னா வாசல்ல உட்காந்துட்டு புரணி பேசுவாங்களாம். அதெல்லாம் குழந்தைங்க மடியில படுத்துட்டு இல்லைன்னா மடியில உட்காந்துட்டு கேட்பாங்களாம். ஆனா இந்த காலத்துல பெண்கள் புரணி பேசுறதையும் உங்களால பார்க்க முடியாது, வீட்டு வாசல்ல நிக்கிறதையும் பார்க்க முடியாது. ஏன்னா அதுக்கு பதிலாக தான் சீரியல் வந்துருச்சு இல்ல. அதிலும் அவங்க எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச செலிபிரிட்டி, ரொம்ப பிரபலமானவங்க அப்படின்னா அவங்களோட வீக்னஸ் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வருது. எல்லாருக்குமே ரொம்ப ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இப்போ சீரியல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓகே, அவங்கெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா பிக் பாஸ்ன்றது அவங்களாம் நிஜமாவே நடிக்கிறாங்களா இல்லை உண்மையாவே அவங்க அப்படிதானா, இதுவும் இன்னொரு சீரியலா அப்படின்றது எல்லாருக்குமே டவுட் தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அதனாலே இது நிறைய பேர் விவாதிச்சுட்டு வராங்க. பிளட் ரிலேஷன்ஸ், அதாவது நேரடி ரத்த உறவு இல்லாதவங்க நிறைய பேர் கூடி வாழ்றது தான் கம்யூன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட பேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலை கொடுக்கறது, வேலையை விட்டு நீக்கிறது. ஆனா பிக் பாஸ்ல பாத்தீங்கன்னா அதிகாரம் அப்படின்ற ஒரே விஷயத்த, அந்த ஒரே ஆசை தான் எல்லா கண்டஸ்டன்ஸ்க்கும் ஏற்படுத்துறாங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களை பத்தி இன்னொருத்தவங்க தப்பா பேசுறது, அதையே அவங்களுக்கு போட்டு காட்டி வன்மத்தை இன்னும் தூண்டுறாங்களோ அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு பெரிய டவுட்டாவே இருக்கு. இது கம்யூன் அப்படின்னு சொல்ல முடியாது, கூட்டு குடும்பம் வேணா சொல்லலாம். ஜாயிண்ட் ஃபேமிலி என்னைக்கோ ஒழிஞ்சு போயிடுச்சு. ஆனா அதுல அடுத்த தலைமுறைக்கான பண்புகள், அறவழிகள் இதெல்லாம் ஜாஸ்தி சொல்லி கொடுக்கப்பட்டது ஜாயிண்ட் ஃபேமிலி இதுதான். அது மட்டும் இல்லாம பெண்கள் ஜாஸ்தி சுரண்டப்பட்டது ஜாயிண்ட் ஃபேமிலிஸ்ல. இந்த சாதி, மூட நம்பிக்கை இதெல்லாம் ஜாஸ்தி சொல்லி கொடுக்கப்பட்டதும் ஜாயிண்ட் ஃபேமிலிஸ்ல தான். ஜாயிண்ட் ஃபேமிலிஸ் அழிஞ்சக்கப்புறம் இந்த நியூக்ளியர் ஃபேமிலிஸ், அதாவது தனி குடும்பங்கள் ஏற்பட்டது. இது சொசைட்டிக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய டெவலப்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். இன்னி வரைக்கும் ஜாயிண்ட் ஃபேமிலி தான் அப்படின்னு இருந்திருந்தா பெண்கள் ஜாஸ்தி படிச்சிருக்க முடியாது, வேலை செஞ்சிருக்க முடியாது, இந்த காதல் திருமணம்லாம் பண்ணிருக்கவே முடியாது. பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் நாங்கெல்லாம் கூட்டு குடும்பம் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் சொல்லுவாங்க. அதை நம்ம நிறைய தடவை கேட்டிருப்போம் கூட. ஆனா அந்த காரணம் தான் அதிகாரத்துக்கும் வக்கரத்துக்கும் ஜாஸ்தி இடம் கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். அங்க ரொம்ப சுதந்திரமா, அங்க ரொம்ப இண்டிபெண்டா இருக்கிறவங்க ஓவியா, தான் நினைச்சது கரெக்டு, தான் நினைச்சது தான் சரி அப்படின்னு இருக்கிறவங்க. அவங்களுக்கு எக்கச்சக்க ஓட்டு, ஓவியா தலைவி, ஓவியா ஆர்மி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புகழ் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க. ஆனா அதே நேரத்துல நம்ம யோசிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நம்ம குடும்பத்துல அந்த மாதிரி இண்டிபெண்டா சுதந்திரமா இருக்கிறதுக்கு நம்ம இடம் கொடுக்குறோமா அப்படின்றது தான். யதார்த்தத்துல ஜூலி மாதிரியான பெண்களை தான் நம்ம குடும்பத்துல ரொம்ப என்கரேஜ் பண்றோம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த இடத்துக்கு நீங்க எப்படி நடந்துக்கணும், அந்த இடத்துக்கு போனா நீங்க அப்படி மாறி நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு.
காயத்ரி ரகுராம் திட்டக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் சாதிய மனநிலையும் வர்க்க மனநிலையும் கொண்டது அப்படின்றது எல்லா தமிழர்களும் ரொம்ப வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அதெல்லாம் தாண்டி யோசிச்சுட்டு இருக்காங்களே அப்படின்றதுதான் ரொம்ப ஆச்சரியத்தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. பரணிக்கு பிக் பாஸ்ல நடந்த அதே விஷயம்தான் கிராமங்கள்ல தலித் மக்களுக்கு நடக்குது. அதாவது இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்கள்லாம் பார்த்தா ரொம்ப கீழே இறக்கி பாக்குறோம். ஆனா பரணியே ஒதுக்கப்பட்டா ரொம்ப ஃபீல் பண்றோம். நம்மளுடைய உரிமைகள் நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டே இருக்கு. அதாவது நீட், ஹிந்தி திணிப்பு, மாட்டிறைச்சி, கதிராமங்கலம், நெடுவாசல், ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அது மட்டும் இல்லாம நம்ம இயற்கைக்கு செஞ்ச அநீதிகளுக்கு பதிலாக தான் இவ்வளோ வெயில், இவ்வளோ மழை, குடிநீர் பிரச்சனைன்னு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா இந்த தப்பெல்லாம் உணராம, அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் அதோட பொறுப்பை தட்டி கழிக்கிறதையும் உணராம இருக்கும். யார் எதிர்குரல் கொடுத்தாலும் அவங்களை குண்டர் சட்டத்தின் கீழ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. பேசுறதுக்கு கூட உரிமை இல்லாம இருக்கும். ஆனா நம்மளும் ஓட முடியாது, ஒளிய முடியாதுன்னு பிக் பாஸ் பார்த்துட்டு அதை பத்தி எப்பவுமே பேசிட்டே இருக்கோம். எனிவே, இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய பார்க்கறதுக்கு vikatan TV subscribe பண்ண மறக்காதீங்க.